அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம நான்காம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூலில் பருவம் மூன்று, சரிங்களா, இயல் ஆறு மலையும் எதிரொலியும் பாடலுக்கான பாடத்திற்கான விடைகளை பார்க்க போகிறோம். இப்போ எழுத்துக்களை கொண்டு சொற்களை உருவாக்குவேன் அப்படின்றதான் ஃபஸ்ட் எடுத்தோன்னே இருக்கிறது. ஃபஸ்ட் எடுத்தோடனே அந்த எழுத்துக்களை வைத்து நம்ம சொற்களை உருவாக்கணும். அதில் பாருங்கள், தந்தைன்னு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து வெற்றி, மகன், நன்மை, மலை, இந்த மாதிரி பாருங்க, கீழே இங்கே கொடுக்கு பாருங்க, எதிரொலி, இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்குது. அதை நம்ம உருவாக்கி இங்கே எடுத்து எழுதணும். சரிங்களா? இங்கே இங்கே அன்பு இருக்குது பாருங்கள், கீழிருந்து மேலே. இதில் ஏதாவது ஒரு நான்கு வார்த்தைகளை நம்ம எடுத்து எழுதி கொள்ள வேண்டும். அடுத்த சூழலை படித்து உணர்வேன், முடிவை தேர்ந்தெடுப்பேன். உங்களுடன் விளையாட புதிதாக ஒரு சிறுவன் வந்தால் என்ன பண்ணுவீங்க? சேர்த்து கொள்ளணும், சேர்த்துக்கொள்வேன் எழுதணும். உன் நண்பர்கள் பிறரை கேலி செய்தால் என்ன செய்வீர்கள் என்று மாணவர்கள் எழுதணும். எப்படி என்ன எழுதணும்? கேலி செய்யக்கூடாது என நண்பர்களிடம் சொல்வேன் என எழுதணும். அடுத்து இவர்களுக்கு என்ன சொல்லலாம் தேர்ந்தெடுத்து எழுதுவேன். நான் வேகமாகத்தான் ஓடினேன், ஆனால் என்னால் வெற்றி பெற முடியவில்லை அப்படின்னு வந்து சொன்னால் என்ன சொல்லணும்? நம்ம அடுத்த முயற்சியில் வெற்றி பெறுவாய் அப்படின்னு சொல்லி சொல்லணும். நான் ஆசையாக வளர்த்த நாய்க்குட்டி காணாமல் போய்விட்டது அப்படின்னு என்ன சொல்லணும்? கவலைப்படாதே, கண்டுபிடித்து விடலாம், கிடைத்து விடும் அப்படின்ற மாதிரி சொல்லணும். அடுத்து அப்பா என்னை கடைக்கு போக சொல்லியிருக்கிறார், என்னை என்னை நண்பன் என்னை விளையாட அழைக்கிறான். என்ன பண்ணணும்? கடைக்கு சென்று பொருளை வாங்கி கொடுத்த பிறகு விளையாட செல்லலாம். அடுத்து பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிப்பேன். இந்த பத்தியில் ஒரு சிறிய கதை கொடுத்துருக்காங்க, அதை படிச்சுட்டு கீழே இருக்கிற கேள்விகளுக்கு விடையளிக்கணும். அப்பாவும் மகனும் எங்கு சென்றனர்னா எங்கு சென்றனர்? மலைப்பகுதிக்கு சென்றனர். நீ ஒரு வெற்றி வீரன் என்று சொன்னவர் யார்? அப்பா. சொல்வதை திரும்ப ஒலிப்பதையே டேஸ் என்பர் எதிரொலி. உன் மீது பிறர் அன்பு செலுத்த விரும்பினால் நீ என்ன செய்ய வேண்டும்? நீ வந்து அவங்க மீது அன்பு செலுத்த வேண்டும். நீ ஏதேனும் மலைப்பகுதிக்கு சென்று இருக்கிறாயா? ஆம் எனில் மலையின் பெயர் எழுதுக. நீங்கள் எந்த மலைக்கு போயிருக்கீங்களோ அந்த மலையினுடைய பெயரை எழுதி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி மாணவர்கள் சொல்கிறோம். அடுத்து உயிரெழுத்தில் தொடங்கும் சொற்கள். அந்த பாடத்தில் உயிரெழுத்தில் நிறைய எழுத்துக்கள் இருக்குது. ஒரு சில எழுத்துக்களை மட்டும் நம்ம எழுதுகிறோம். மாணவர்கள் வந்து தேடி பிடிச்சி நிறைய எழுத்துக்களை எழுத சொல்லலாம். இக்கதையின் முடிவில் ஒரு சொல்லும் அதனுடைய எதிர்ச்சொல்லும் இருக்குது. அது எதுன்னு கேட்குறாங்க. நன்மையையும் தீமையையும் அப்படின்ற இரண்டு வார்த்தைகள். இப்பாடப்பகுதியில் உள்ள உனக்கு பிடித்த தொடரை எடுத்து எழுதுகன்னா நான் என்ன ஆசிரியராகிய வந்து இந்த புத்தகத்தில் வந்து இந்த தொடரை எடுத்து எழுதியிருக்கிறோம். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த தொடர் பிடித்திருக்கோ அந்த தொடரை எடுத்து எழுதி கொள்ளலாம். தந்தை மகனுக்கு கூறிய அறிவுரை ரெண்டு மூணு அறிவுரை கூறுறாரு. இது கூட ஒரு அறிவுரை தான், இதுவும் ஒரு அறிவுரை தான். அந்த அறிவுரையில் எது நமக்கு பிடித்திருக்கிறதோ அதை எழுதி கொள்ளுங்கள் என்று மாணவரிடம் சொல்லி நம்ம என்ன பண்ணணும்? அந்த வாக்கியத்தை அந்த தொடரை வந்து எழுத சொல்ல வேண்டும். அடுத்து பார்த்தாங்க, படத்திற்குரிய பயனிலை வரும் தொடரை எடுத்து எழுதுவேன். அவன் துருவன். இருவரில் துருவன் யார்? துருவன் நடக்கிறான்.
துருவன் படிக்கிறானா, துருவன் நடனம் ஆடுகிறான், துருவன் விளையாடுகிறான், அவன் துருவன். சரிங்களா? இங்கே அவன் துருவன் இருக்குது, அது எழுதியாச்சு. துருவன் ஒரு சிறுவன் வரும். துருவன் ஒரு சிறுவன் அப்படின்னு எழுதலாம். இந்த இடத்துல அவன் துருவன் எழுதியாச்சு இல்லைங்களா? துருவன் ஒரு சிறுவன் அப்படின்னு இந்த இடத்திற்கு எழுதலாம். ஏன்னா ஏற்கனவே வந்து அவன் துருவன் அப்படிங்கிறது எழுதியாச்சு. இந்த இடத்துல துருவன் ஒரு சிறுவன் எழுதலாம். இது பாருங்க, பெயரில் முடிந்தால் பெயர் பயனிலை, கேள்வியில் முடிந்தால் அது வினா பயனிலை, இது வந்து வினைகள் முடிந்தால் வினை பயனிலை, நடக்கிறது வினை, துருவன்கிறது பெயர், அந்த மாதிரி தான். அடுத்து வந்து படிப்பேன் பயனிலைகளை உரிய இடங்களில் எழுதுவேன் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், அவன் சிறந்த மாணவன், மாணவன்னா ஒரு மாணவனை குறிக்கிறதுனால பெயர் பயனிலை. ஆடினால்ங்கிறது வினை, அதனால வினை பயனிலை. இன்று வந்தது யார் வினா, அதனால வினா பயனிலை. படம் வரைந்தாள், வரைந்தது குறிக்கிறதுனால அது வந்து வினை பயனிலை. அவர் சிறந்த ஓவியர், பெயரை குறிக்கிறனால பெயர் பயனிலை. முப்படைகள் யாவைனா இது வந்து வினா பயனிலை. அடுத்து பாருங்க, இந்த படத்துக்கு தகுந்தாற் போகிற ஒரு பெயர் பயனிலை, ஒரு வினை பயனிலை, ஒரு வினா பயனிலை எழுதணும். யானை நடுவர் அப்படிங்கிறது பெயர் பயனிலை கொடுத்தாங்க. வினை பயனிலை நடனம் ஆடின, அவையெல்லாம் நடனம் ஆடின. வினா பயனிலையா என்னது? நடு நடுவர் யார் அப்படிங்கிறது வினா பயனிலை. அடுத்து பயனிலை தொடர்களால் கதை எழுதுவேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன எழுதணும்? கூட்டில் இருந்தது குருவி. அடுத்து வந்து பொந்தில் இருந்தது மரங்கொத்தி. காற்று பலமாக வீசி குருவிக்கூடு கீழே விழுந்தது. விழுந்ததுங்கிறது வந்து வினை பயனிலை, இது வந்து பெயர் பயனிலை. அடுத்து வந்து குருவியை அழ மரங்கொத்தி தன் பொந்திற்கு அழைத்தது அப்படிங்கிறது வந்து வினை பயனிலை. இரண்டும் மகிழ்வாய் வாழ்ந்தன அப்படிங்கிறதும் வினை பயனிலை. இந்த மாதிரி நம்ம மாணவர்களையே வாக்கியங்களை உருவாக்க சொல்லி எழுத சொல்லலாம். சரிங்களா? அடுத்து வந்து படிப்பேன் மின்னுவேன் வந்துருச்சு. இதை வந்து பிரித்து பிரித்து படிக்கணும். ஏற்கனவே பார்த்துருக்குறோம், இது எப்படி பிரித்து பிரித்து படிக்கிறது அப்படின்னு சொல்லி பிரித்து படிக்க வேண்டும். மோதிரம் அப்படின்னா மோதிரம் அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். கோட்டைனா கோட்டை, அந்த மாதிரி படிக்கிறோம். அடுத்து சோலை குயில், அடுத்து பொன்வண்டு, அடுத்து குயிலோசை. இது எல்லாத்தையும் என்ன பண்ணுறோம், நம்ம பிரித்து பிரித்து படிக்கிறோம். கீழே ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. அந்த அட்டவணையில் பார்த்தீங்கன்னா உணவுப் பொருள்கள் தோட்டத்தில் காணப்படும் நிறைய வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. அதில் உணவுப் பொருள்களையும் தோட்டத்தில் காணப்படுவதையும் எடுத்து எழுத சொல்லியிருக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணணும்? உணவுப் பொருள்கள் எது? தோசை, சோறு, சோம்பு, இந்த மாதிரி உணவுப் பொருள்களையும். அடுத்து வந்து தோட்டத்தில் காணப்படுவது எது? கொடி, முட்டு, கோரை, இது மாதிரி தோட்டத்தில் காணப்படுவற்றை என்ன பண்ணணுமோ நம்ம எழுத வேண்டும். சரிங்களா? அடுத்தா பார்த்தீங்கன்னா படிப்பேன் மகிழ்வேனில் வானொலி, குடி, சோளம், வவ்வால் பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து படிப்பேன் சிறகடிப்பேனில் பீர்க்கங்கொடி பற்றி கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன இதை படித்து திருப்பி திருப்பி படித்து அதனுடைய அழகியலை வந்து நம்ம அனுபவிக்கணும். சரிங்களா? அடுத்து வந்து மாத தேர்வும், அடுத்து வந்து ஐ செய்யலாமையோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.